டெய்லி வாழ்கிற வாழ்க்கையில கடவுளை அனுபவிச்சு வீச்சாவே கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏய், இன்னொரு நாள் உயிராகிறேன், இவ்வளோ நாள் நான் காணாமல் போயிட்டேன், இவ்வளோ நாள் நினப்பு இல்லாமல் இருந்தது, ஒரு நினப்புன்னு ஒன்று எனக்கு வந்துருக்குது, நானுன்ற ஒரு நினப்பை உருவாக்கி இருக்கிறேன். நான் நிறைய நாட்கள் எழுந்துட்டு எனக்கு தெரியாது எந்த நேரத்தில் எங்கே இருக்கிறேன், என் பேர் என்ன எல்லாம் தெரியாது. கொஞ்ச நேரம் ரெகக்னைஸ் பண்ணு. அப்புறமா தான் நான் என் பேர் சிவயோகி, நீ satsang நடத்தணும், இல்லை இங்கே சத் இந்த ஊர் இந்த நாட்டில் இருக்கிறோம், இந்த ஊரில் இருக்கிறோம், இந்த பெட்டில் தூங்கினுக்கிறோம், இங்கே இருக்கிறோன்னே தோணும். அதனால் கடவுள் எப்பெல்லாம் எப்படிலாம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சிக்கலாம் அப்படின்னா, குளிச்சா, நின்னா, போனா, குசு விட்டா, பீ பெண்டா, மூச்சு விட்டா, யாரையா பார்த்தா அழகாக இருந்தா, ஒரு பொம்பளைக்கு சூத்து பெருசாக இருந்தா, ஒரு ஆம்பளை அழகாக இருந்தா, மீசை வளர்ந்துருந்தா, மீசை வரைஞ்சிருந்தா, யாருன்னா உன்னை அசிங்கமாக திட்டினா, யாருன்னா உன்னை பாராட்டினா, எல்லா நேரமும் உனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா, அது மகிழ்ச்சியோ அல்லது துக்கமோ எதுவாக இருந்தாலுமே நீ கடவுள் நினச்சிக்கலாம். அதுக்குன்னு கடகன்னு ஓடி போய் கோயிலில் போய் நினைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு மேட்சா ஒரு சட்டை போட்டா, பொண்டாட்டி உனக்குன்னு ஒரு சட்டையை தந்து கொடுத்துட்ட உடனே, இந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும்? எங்கெல்லாம் நம்ம புக்கானுக்கிறோம், பேசிக்கிறோம், ரெண்டு பிள்ளைங்க போய் எடுத்துன்னு வந்துட்டானுங்களே அப்படின்ட்டு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். எல்லா சந்தர்ப்பத்துக்கும் நன்றி சொல்லிக்கலாம். அதனால நன்றி சொல்லலாம் யார் என்ன கேட்கக்கூடாது. தும்பும் போது எப்போ இறைவான்னு சொல்லிட்டு என் பொண்ணு பின்னாடி இருந்து தும்புனோடனே இறைவான்ற நான் கம்முன்னு பொண்ணு பண்ண சொன்னேன். அதனால வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வந்தா, அழறதுக்கான சந்தர்ப்பம் வந்தா, தோத்து போனா வெற்றி பெற்றார், இல்லை யாருன்னா உன்னை அவமானப்படுத்தினா, அசிங்கப்படுத்தினா, உனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சானா இல்லை புரியலனா, ஆக்சுவலா நீங்க புரியலன்னா கடவுள் கிட்ட போறீங்க, வலினா கடவுள் கடவுள் கிட்ட போறீங்க, துக்கம்னா கடவுள் கிட்ட போறீங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாத்துக்குமே கடவுள் கிட்ட போறோம். துக்கமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும், சந்தோஷம் சந்தோஷமா இருக்கும் போதும் நீங்க கடவுள் கிட்ட போக கத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு துக்கம் வராது, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அதனால டெய்லி லைஃப்ல கடவுளை நான் நினைக்கிறதுக்கு தனியாலாம் ஒன்றும் அப்படிலாம் இல்லை. எப்போதும் சதா சர்வகாலம்னா தான் சொல்லிக்கலாம். கடவுள் ஏன்னா ஒரு பேரை சொல்லி கடவுளுக்கு நீங்களே கூப்பிட்டுக்கலாம். நான் அப்படிதான் என்னையும் ஒரு மனுஷனாக்கி சுத்த விட்டுக்கிறே எப்போ எப்போ தோணுதோ அப்பெல்லாம். இப்போ வந்து நான் கடவுளை திட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், கடவுளுக்கு எனக்குமான அன்பு யாருக்கு தான் தெரியும்? எனக்கு தான் தெரியும். பட் நான் எப்பவுமே திட்டு வேணா அப்படி இல்லை. சம்டைம்ஸ் வார்த்தை இருக்காது, அழ மட்டும் இருக்கும், தண்ணி மட்டும் வந்துருக்கும். நல்ல சாப்பாடு சாப்பிட்டுன்னு வைப்பேன், கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு வைப்பேன். அப்படி நீங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலுமே நீங்கள் கடவுள் நினைக்கலாம்.